ஏங்க ஒருத்தர் கூடுதலாக ஒரு இது கொடுத்தா அவரெல்லாம் கேஸில் இருக்கார் வழக்கில் இருக்கார் இப்போ அது வழக்கில் இருக்காரு அது நீதிமன்றத்தினுடைய ஜாமீன் மனுப்பெற்று தான் இருக்கார் அவருக்கு கூடுதலாக கொடுத்த என்ன செய்ய இன்றைக்கி சுப்ரீம் கோர்ட்டு கேள்வி மேல் கேள்வி கேட்டிருக்காங்களே என்ன கேட்டிருக்காங்க செந்தில் பாலாஜி அவருக்கே கேள்வி கேட்குறாங்க நீங்கள் அமைச்சராக தொடர்றதுக்கு என்ன காரணம் நீங்கள் விரும்புகிறீங்களா இல்லை கட்டாயப்படுத்துன இருக்கீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க கேள்வி இது மாதிரி ஒரு அரசாங்கத்தில் ஒரு அமைச்சரை பூரா இதில் பாத்தீங்கன்னா பாதி பேர் வந்து எல்லாம் ஜாமீன் வாங்குற அமைச்சர்களாக இருக்காங்க அவங்கள பூரா மாற்றிட்டு சாட்டையை சுழற்றுறதுன்னா என்ன சாட்டையை சுழற்றுறதுன்னா இருக்கிற அமைச்சர்களை யாரார் வழக்கில் நீதிமன்றத்தில் ஜாமீன்பட்டு அமைச்சராக இருக்கீங்களோ அவங்கள பூரா நீங்கள் கட்சி வேலை பாருங்கள் சொல்கிறேன் என்ன எங்கள் அம்மா இருந்தால் அதுதான் செஞ்சிருப்பார் எடப்பாடியாக இருந்தாலும் அது தான் செஞ்சிருப்பார் இது நம்ம கட்சிக்கு இன்னும் நம்ம வந்து ஒரு வருஷத்தில் மக்களை சந்திக்கணும் என்னப்பா ஜாமீன் அமைச்சராக இருக்காங்க அவர் கூடுதல் விளாக்கெல்லாம் கொடுக்குறாங்கன்னு தான் பேர் வரும் அதனால் நான் சாட்டையை சொல்லட்டுற எனக்கு நீங்கள் வந்து எனக்காக செய்யறதுல நம்ம கட்சியுடைய எதிர்காலத்துக்காக புதிய உறுப்பினர் புதிய திமுக எத்தனையோ இளைஞர்கள் இன்னைக்கு அங்கே இருக்க சட்டமன்றத்தில் எனக்கே தெரியும் கடந்த மூன்று ஆண்டுகளாக நான் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கனால அவங்க எதிர்கட்சியாக இருக்கும்போது பத்து வருஷம் அவங்க பணியாற்றியிருக்காங்க நல்ல இளைஞர்கள் இருக்கிறாங்க ஏன் அந்த இளைஞர்களை போட்டு இவர் அமைச்சரை அமைக்கலாம்ல எங்கள் புரட்சி தலைவர் வந்து பேசலை பேசலைன்னு ஒரு காலத்தில் சொன்னாங்க இவங்க அப்பா தான் சொல்லுவார் பேசாத ஒரு முதலமைச்சர் தமிழ்நாட்டில் செயல்படாத அமைச்சர் முதலமைச்சர் அப்படின்னு எங்கள் தலைவரை பற்றி பேசுனார் ஒரே நாளில் ஒரே நாள் இரவில் பத்து அமைச்சரை நீக்கினாங்க காரணம் சார் பத்து பேர் நீக்கினார் கடைசியில் ரெண்டு பேருக்கு தான் அதில் திரும்ப அமைச்சரவை போட்டார் ஏன்னா காரணம் தான் இல்லாத போது என்ன தவறு நடந்தது அந்த தவறுக்கெல்லாம் இவங்கள இது அதனால் நீக்கிட்டார் அது மாதிரி இன்னைக்கு கோர்ட்டெல்லாம் சொல்லியிருக்கு இன்னைக்கு வழக்க பார்த்தீங்கன்னா பத்திரிகையில் எல்லாத்துலேயும் வருது செய்தி வருது ஜாமீன் பெற்ற இந்த மாதிரி செந்தில் பாலாஜியை பற்றி வருது இதுனா அந்த விமர்சனம் நம்ம அரசுக்கு தேவையா அதனால் எல்லோரும் நீங்கள் கட்சி பண்ணி பாருங்கள்

அவங்க தானே சொல்கிறாங்க அவங்ககிட்ட தான் நீ போய் கேட்கணும் என்ன அப்படின்ட்டு ஏன்ட்ட கேட்டிங்கன்னா எனக்கு என்ன கருத்து நாங்கள் எடப்பாடியார் தலைமையில் முதலமைச்சர் ஆவார் எடப்பாடியார் தான் முதலமைச்சர் ஆக்குவோம் அதுக்கு யார் யார் துணை தான் நாங்கள் பார்க்கணும் அதனால் இதை பொறுத்தளவுக்கு நான் ஏற்கனவே சொல்லிவிட்டேன் ஊடகம் மூலமாக எங்கள் பொதுச் செயலாளர் பார்த்து ஆனால் பொதுச் செயலாளர் எடப்பாடியார் தான் முதலமைச்சர் அவர் பார்த்து என்ன நடவடிக்கை எடுக்கிறாரோ அடுத்து அவருக்கு தெரியும் எல்லாமே அவருக்கு தெரியாத ஒன்றும் இல்லை எத்தனையோ பேரை சந்திச்சுட்டு வந்திருக்காரு எல்லா சம்பவங்களையும் சந்திச்சுருந்தோம் உறுதியாக எங்களுடைய பொதுச் செயலர் புரட்சி தமிழர் எடப்பாடியா அவரை பொறுத்தளவுக்கு இந்த ஆட்சிக்கு வர்றதுக்கு கட்சிக்கு என்ன நடவடிக்கையோ அதை நல்லா சிறப்பாக செஞ்சுக்கிட்டுருக்காரு எங்கள் கட்சிக்கெல்லாம் நிறையா வேலையை கொடுத்துருக்காரு என்ன பரவாயில் ரஞ்சா சொல்லுங்கப்பா அதனால் நாங்கள் எங்கே பண்ணிக்கலாம் அவங்க சொல்கிறாங்கன்னா அவங்ககிட்ட அந்த கருத்துக்களை நான் ஓபிஎஸ்கிட்டியோ சார் டிட்டியோ சார்கிட்டே போய் நீங்கள் கேட்கலாம் எங்கிட்ட போய் கேட்டீங்கன்னா என்ன அந்த மாதிரி பிளவுகளை இல்லை நீங்க தான் போட்டு அதை ஊதி ஊதி பொருசாக்குறேன் ஏப்பா ஒரு ஜாமு இருக்கிற அமிர்தருக்கு நீங்க கூடுதல் இலாக்கா கொடுக்குறாரு அதை பெருசா போட மாட்டேங்க அதை கேட்க மாதிரி நீங்க எங்க கட்சியவே போச்சு பேசிங்க ஏப்பா நானே சொன்னேன் சொன்னேன்ல உங்ககிட்ட என்ன சொன்னேன் அப்பா அந்த கட்சி இருக்கணும் அப்ப ஆயிரம் காலத்து பயிர் ஏழைகள் எளிய மக்கள் இங்கே பாருங்க காட்டுநாக்கிய சமுதாயத்துக்காக அவங்க காடாறு மாதம் வீடு ஆறு மாதம் இருக்கிறவங்க இந்த சமுதாய மக்களுக்காக விலையில் அரிசி கொடுத்தது எங்கள் அம்மா இந்த பிள்ளை படிக்கின்றதுக்கா உதவி கொடுத்தது எங்கள் அம்மா மடிக்கணினி கொடுத்தாங்க இந்த பிள்ளைகள் அந்த தொழிலுக்கு போகக்கூடாது படித்து பெரிய ஆள் ஆகணுன்றருக்கா மடிக்கணினி உயர்கல்வி இப்போ பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதுனால என்ன அந்த மாணவனுக்கு என்னங்க வாழ்க்கையில் என்ன கிடைக்கும் ஒரு மடிக்கணினா உயர்ந்த அந்த நேரத்தில் பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது இன்னைக்கு என்ன படிக்கிறான் இன்னைக்கு அந்த படித்த அதிகாரிகள் பணக்கார வீட்டு பிள்ளைகள் அந்த லேப்டாப்பை வச்சுக்கும்போது இவர் எண்ணத்தை பார்க்க முடியும் இவர் ஆயரருவா கொடுத்துமா லேப்டாப் வாங்க முடியுமா பத்தாயிரரூபா சேர்த்து வாங்க முடியுமா அதெல்லாம் முடியாது அதனால் ஒரு பள்ளி அதை இதே தான் நான் ஒரு இது சொல்கிறேன் உங்களுக்கு சீனை பழமொழி ஒன்று இருக்கு ஒருத்தனை வகளை வைக்கணும்னு நினச்சா மீனை சுட்டு கொடுக்கக்கூடாது எப்படி என்ன தம்பி தான் சொல்கிறேன் கேளுப்பா மீனை சுட்டு கொடுக்க கூடாது அவனுக்கு பசியாக்கும் அந்த நேரத்து பசி போகும் அது இல்லை அவனை மீனை பிடிக்கிறதுக்கு கற்றுக் கொடுக்கணும் மீனை பிடிக்கிறதை கற்றுக் கொடுத்தா அவன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அவனுக்கு எதிர்காலம் நல்லா அமையும் அதை தான் அம்மாவுடைய அரசு அண்ணன் எடப்பாடி அரசு செஞ்சிருக்கு

உழைவாசி குறைஞ்சிருச்சாங்க வரி போடவே இல்லையா வரி போட மாட்டேன்னு சொன்னாங்க வரி போன மாணவர் சிலவங்க பதினாறாயிரம் கோடி கடன் வாங்கியிருந்தாங்க தள்ளுபடி பண்ணிட்டாங்களா அஞ்சு பவுன் நகை வச்சா அந்த கடன் பூரா ரத்து அவங்களுக்கு பணம் கொடுத்துருவோம் நீங்கள் வச்சுக்கரலாம் அப்படின்னா கொடுத்துட்டாங்களா கேஸ் மானியம் நூறுரூவான்னாங்க கொடுத்துட்டாங்களா பெட்ரோல் டீசல் வர பொறுச்சு என்னங்க இந்த அரசாங்கம் செஞ்சிருச்சு என்னங்க இந்த அரசாங்கத்தை அபரிதமான சரி பாலியல் வன்கொடுமை எங்கள் ஆட்சியில் ரொம்ப மோசமாக நடந்து சட்ட ஒழுங்கு மோசமாக இருந்து இந்த ஆட்சியில் சட்ட ஒழுங்கு மிக கடுமையாக முதலமைச்சர் நடவடிக்கிறார் அப்படின்னா பரவாயில்ல ஒரு ஏடிஜிபி மேலே ஒரு பெண் காவலர் வழக்கு அவங்க புகார் கொடுத்து அவர் சஸ்பெண்ட் பண்ணுறாரு என்னங்க இந்த ஆட்சியில் வேலிய பயிர் மேற்குற மாதிரி இந்த ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு அவர் முதலமைச்சர் கையில் இருக்கிற காவல்துறை அந்த உள்துறை இருக்குது அப்படி இருக்கும்போது அந்த ஆட்சிக்கு இன்னைக்கு நற்சான்று கொடுத்துட்டாங்க நம்மளா சொல்லுகிறோம் நம்ம முதலமைச்சர் சொல்றாருல்ல எந்த கும்பனும் என்னுடைய ஆட்சியை குறை சொல்ல முடியாதுன்னு சொல்றாருலங்க சொல்லுவாரா எல்லா இடத்துலையும் சொல்றாரு எந்த கும்பனும் குறை சொல்ல முடியாது அதே மாதிரி என்ன இரநூறு சீட்டு இரநூறு சீட்டு கிழிப்பிள்ளைக்கு மாதிரி கிக்கு கீ க அந்த மாதிரி சொல்றதையே சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியதாக அவருக்கு மக்கள் வந்து ஒரு அவர் ப்ரோக்ராம் போடுறாங்க மக்கள் செல்வாக்கு வந்து மக்களோட ஒரு நடிகர் ஃபெமிலியரானவர் இளைஞர்கள் வட்டா அவருக்கு அவருக்கு எது இந்த ஆட்சியில் பொதுவாக பொதுவாக இந்த அண்ணாதிமுக ஆட்சின்னால் பரவாயில்ல அவன் யார் வேணாலும் பெண்கள் கூட சொன்னான் இன்னைக்கு பெண்களே போக முடியல பெண்களை சிறுமியிலிருந்து அறிவுகள் வரைக்கும் பாட்டிய வரைக்கும் இன்றைக்கி நடக்க முடியல பாலியல் வன்கொடம் இருக்குது ரொம்ப சட்ட ஒழுங்கு மோசமாக இருக்குது